லாங் டேர்ம் கோலை எப்படி SET பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இந்த புள்ளி விவரங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பயம் வரும், பயம் வரணும். நான் என்ன கேட்குறேன், இந்த புள்ளி விவரங்களை பார்த்து தான் பயம் வரணுமா? நம்மளோட வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரியாதா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். 90% மனிதர்கள் இலக்குகளை நிர்ணயிக்கிறது இல்லை. அந்த நிர்ணயித்த 90% மனிதர்களில் 90% மனிதர்கள் அதை அச்சீவ் பண்ணுறதில்லை. அப்போ உங்களுக்கு என்ன தெரிய வருது? 1% மனிதர்கள் தான் அச்சீவ் பண்ணுவாங்க. எங்கேயுமே 1% ரூல் தான் சக்ஸஸ் ஆகும். 100 பேர் இருக்கானா ஒருத்தன் தான் பணக்காரன். சரியா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. கோலை எப்படி SET பண்ணுறதை நம்ம கற்றுக்கணும். அது ரொம்ப ஈஸி இல்லை, டக்கு டக்கு டக்குன்னு எழுதுவீங்க. Short term goal, mid term goal, long term goal. உடனே டக்கு டக்குன்னு எழுதுறது. அதை வாங்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும். ரைட்டு. எத்தனை சதவீதம் அதை நீங்கள் அச்சீவ் பண்ணிருக்கீங்க? இப்போ நான் என்ன சொல்லித்தரேன்னா, கோல் செட்டிங் என்பது கோல் செட்டிங் மட்டுமல்ல, இதை நம்ம கற்றுக்கணும். நீங்கள் தெளிவாக இதை நீங்களும் கற்றுக்கணும், உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், உங்களோட டீம் மெம்பர்ஸ்க்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஒன்று கோல் செட்டிங். இதோட சேர்ந்து வர்ற அடுத்த வாக்கியம் என்னன்னா goal setting and task performance. இதுதான் என் குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தது. டாஸ்க் எப்படி பெர்ஃபார்ம் ஆகுதுன்னு பார்க்கணும். சும்மா கோல் செட்டிங் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதுமா? அதை பெர்ஃபார்மன்ஸை பார்க்க வேணாமா? அதை பற்றி நீங்கள் உங்களோட மென்டர்கிட்ட, கோச்சுக்கிட்ட, உங்களோட கன்சல்டன்ட்டை டிஸ்கஸ் பண்ண வேணாமா? நீங்களே ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தீங்கன்னா யார்கிட்ட வந்து ரிவ்யூ மானிட்டர் போகிறது? ரிவ்யூ எழுதணும் உட்காந்து, அப்புறம் மானிட்டர் பண்ணணும். முதல்ல மானிட்டர் பண்ணி தான் ரிவ்யூ எழுதணும். சரியா? நீங்கள் உங்களுடைய இதுதான் நடந்திருக்கு, Monday to Saturday இது நடந்திருக்கு, நான் எங்கே தப்பு பண்ணேன், எவ்வளோ காசு வந்திருக்கு, எவ்வளோ வெளியில் போயிருக்கு, இப்போ எவ்வளோ சேவிங்ஸில் இருக்குது, உங்களோட கமிட்மெண்ட் அதை ஃபுல்ஃபில் பண்ணுமா, இந்த மாதிரி ஒரு கால்குலேஷனோட நீங்கள் உட்காந்து every Sunday goal setting day நான் சொல்லுவேன். இதை நீங்கள் உங்கள் மென்டாலிட்டியாக கோச்சுக்கிட்டே கன்சல்டன்ட்டே கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல நீ புவராக இருக்க, இந்த இடத்துல தப்பு பண்ணுற. சரி, எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு குரு கிடைப்பதில்லை அப்படின்னா நாமளே நம்ம எப்படி செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்கிறது? இதற்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. சரியா? இதை நான் என்ன சொல்ற, ரிவ்யூ அண்ட் மானிட்டர் நீங்கள் பண்ணணும், வேற யாரையாவது வச்சு பண்ணணும், அல்லது உங்களால் ரிவ்யூ பண்ண முடியும், மானிட்டர் பண்ண முடியும்னா எப்படி வந்து ஒரு கோலை SET பண்ணுவோம் அப்படின்றதுக்கு ஒரு சக்ஸஸ் சீக்ரெட் நான் சொல்லித்தரேன். அதுக்கு பேர் திங்கிங் பிக். திங்க் பிக், அவ்வளோதான். பெருசாக திங்க் பண்ணுங்க. ரைட். இது எல்லாருமே மோட்டிவேஷனாக சொல்கிறாங்க, பட் நான் ஸ்ட்ராட்டஜிக்கலாக சொல்கிறேன். எப்படி திங்க் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு ஃபார்முலா இருக்குது. 4C equal to அப்படின்னு சொல்லுவாங்க. திங்க் பிக் 4C அப்படின்போது சினா என்ன? 4 Cன்ற சியில் ஆரம்பிக்கிற வார்த்தைகள் இருக்கு. நான் எப்பயுமே சொல்லுவேன்ல, C3 equal to success அப்படின்னு சொல்லுவேன். Confidence, communication and contacts. Right. அது போல 4 C சேர்ந்த மாதிரி யோசிச்சு தான் நீங்க உங்களுடைய கோல் செட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த முதல் சி என்னவா இருக்கும், ரெண்டாவது சி என்னவா இருக்கும், மூணாவது சி என்னவா இருக்கும், நாலாவது சி என்னவா இருக்கும். இதை நீங்க இப்பயே பாஸ் பண்ணிட்டு வீடியோவை கமெண்ட்ல வேணா சொல்லுங்க பார்ப்போம். மேபி அந்த 4 வார்த்தையில நீங்க எத்தனை வார்த்தை என்னோட மேட்ச் ஆயிருக்கீங்க? ட்ரை பண்ணலாமா? ஓகே. The answer முதல் சி வந்து கிளாரிட்டியாக இருக்கும். கிளாரிட்டி அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது சேலஞ்ச், மூணாவது கமிட்மெண்ட், நாலாவது காம்ப்ளெக்சிட்டி. இந்த 4 வார்த்தையை வச்சு தான் கிளாரிட்டி, சேலஞ்ச், கமிட்மெண்ட், காம்ப்ளெக்சிட்டி, இதை 4 வச்சு தான் நீங்கள் கோலை SET பண்ணணும். SET பண்ண பின்னாடி அந்த டாஸ்க் பர்ஃபார்மன்ஸை கொண்டு வரணும். இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரது என்ன, உங்களுக்கு ஃபஸ்ட்டு கோல் SET எப்படி பண்ணுறது அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன். லாங் டேர்ம் கோலுக்கு நம்ம போகணும்னா திங்க் பிக். அந்த திங்க் பிக் எப்படி பண்ணணும், வெறும் மோட்டிவேஷனாக இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக்கலாக 4C formula சொல்லி கொடுத்துட்டேன். லாஸ்ட் ஒன் என்ன, இந்த நாலும் பண்ணிவிட்டு இந்த ரிவ்யூ அண்ட் மானிட்டர் பண்ணிவிட்டு அதற்கான என்ன சொல்கிறது டாஸ்க் பர்ஃபார்மன்ஸ். இதை நான் சொன்னது கோல் செட்டிங்கிறது இப்படி பண்ணணும், அந்த ரிவ்யூ அண்ட் மானிட்டர்ன்றது டாஸ்க் பர்ஃபார்மன்ஸ். நான் சொல்கிறது புரியுதா? இப்போ நீங்கள் பண்ணுறீங்க, இப்போ ஒரு பெரிய கோலாக ஒன்று வச்சுக்கிங்க, அதை என்ன பண்ணும், குட்டி குட்டி டாஸ்க்காக பிரேக் பண்ணணும். முதல்ல கிளாரிட்டி நான் சொன்னேன், சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்கும்போது வரிசையாக எழுதுறீங்க. இந்த இடத்துல நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், என்ன வேணும்னு நான் உங்களை கேட்கல. ஏன்னா என்ன வேணும்னு சொல்லும்போது 1000 விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, எழுதுறீங்க. நான் கோல் செட்டிங் கிளாஸஸ் மட்டும் மோர் தென் 1000 கிளாஸ் மேலே எடுத்துட்டேன். சரியா? இன்னைக்கு கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் போய் பேசும்போது 60-65% மாணவர்களுக்கு இலக்குகள்லாம் என்னன்னு தெரியாது. இதை சொல்லித்தராத ஆசிரியர்கள் என்னன்னு கேட்குறேன். சப்ஜெக்ட் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அவனுக்கு அவன் என்ன ஆம்பிஷன் இருக்கு, அந்த ஆம்பிஷனை தூண்டி விடுறது யாரு, அவனோட கோல் செட்டிங்கை சரி பண்ணுறது யாரு? இதை கேட்குற எல்லா ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் இதை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ் டீச்சராக இருங்க, மேக்ஸ் டீச்சராக இருங்க, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, எதுவாக ஹிஸ்ட்ரி டீச்சர் யாராக வேணா இருங்க, பட் உங்களுடைய வகுப்புல கண்டிப்பாக கோல் செட்டிங் பற்றி பேசுங்க. அவனோட இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சொல்லிக் கொடுங்க அவனுக்கு இலக்குன்னா என்னென்ன. ஏன்னா நமக்கு யாரும் சொல்லித் தரல, நான் படிக்கும்போது யாரும் சொல்லித் தரல, நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறேன். டாஸ்க்கு மட்டும், அதாவது கோல் செட்டிங் மட்டும் சொல்லாமல் டாஸ்க் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும் அதையும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும், ஃபஸ்ட்டு வந்து என்ன வேணும்னும் போது வரிசையாக எழுதுவான், எல்லாரும் எழுதுவான். பட்டு எதை செஞ்சு முடிக்க போற அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க போறேன். எதை செய்து முடிக்க போறே அதை எழுது அப்படின்னு. நீ வாட ஆசைப்படுற கனவுகள் காணுங்க அப்படின்னா 1000 லட்சம் கனவு இருக்கு, அதெல்லாம் கனவே கிடையாது. எதை செய்து முடிப்பாய்ன்னு நினைக்கிறியோ அதை மட்டும் எழுது. நீ வாடு கனவு எழுதாது, கதைகள் இல்லை, கதை இல்லை, கவிதை இல்லை, அது சரி, அது வெற்று மோட்டிவேஷன் கிடையாது. இதை நீங்கள் எழுதும் போது 2 லிஸ்ட் எழுதணும். முதல் லிஸ்ட் வந்து உங்களுடைய நீங்கள் எழுதிட்டீங்க என்ன வேணும் அப்படின்னு எழுதுறதுக்கு முன்னாடியே உங்களுடைய கனவுகளை ஒரு பக்கம் எழுதும்போது இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் எதுலெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இதை நான் சொல்லித் தரும்போது படிக்கிறதுல உனக்கு என்ன ஸ்ட்ரெஸ், என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா சொல்லு, உனக்கு என்ன ஸ்ட்ரெஸ் சொல்லு, ஏன் உன்னால் நம்பர் ஒன்னாக வர முடியல, மார்க் வாங்க முடியல, ஒரு கோல்டு மெடலை நோக்கி ஓட முடியல, ஒரு ஐஐடியை பாஸ் பண்ண முடியல, ஒரு யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியில் ஜெயிக்க முடியல, என்ன காரணம், உனக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸு, அதுக்கான ரீசனை ஒரு ஆசிரியர் கண்டுபிடிச்சாருன்னா அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எப்படி அவன் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுங்க. அவன் மைண்ட் உடம்பு சரியில்லை, அவனுக்கு வைரல் ஃபீவர்னு வச்சுங்க, அந்த வைரல் ஃபீவரோட அவனுக்கு என்ன பண்ணுவீங்க, அந்த வைரல் ஃபீவர் மைண்டில் இருக்குது, அவனோட ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுங்க. ரெண்டாவது இப்போ சொல்லிக் கொடுங்க கோல் செட்டிங், இதெல்லாம் உனக்கு வேணுமா, இப்போ இது இருந்துச்சுன்னா அது எப்படி வரும், இந்த ஸ்ட்ரெஸ் லிஸ்ட்டு, ஏன் நீ பண்ணலை, ஏன் நீ ஜெயிக்கலை, ஏன் நீ தோற்று போன, அந்த லிஸ்ட்டு. ரெண்டாவது உனக்கு என்ன வேணும், இது வந்து ட்ரீம் பில்டிங். சரி, ட்ரீம் பில்டிங், ஐயோ செம ட்ரீம் பில்டிங். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரது என்ன, இது எல்லாமே ஃபினான்ஸ் பேஸ்டு. குழந்தைங்கன்றதுக்கே எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, traditional long term financial goal பண்ணும்போது வெறும் கோல்ஸை மட்டும் எழுதுவாங்க. அதை நான் மாற்றி சொல்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ரிட்டைர்மெண்ட் பிளானுக்கு நீ என்ன பண்ண போற அதை சொல்லு, எமர்ஜென்சி ஃபண்டுக்கு என்ன பண்ண போற சொல்லு, பர்டிகுலராக போங்க, வேகா இருக்கக்கூடாது கோல் செட்டிங். புரியுதா? இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறேன்னு சொல்கிறீங்க, எப்போ வாங்க போகிற, எங்கே வாங்க போகிற, ப்ராக்டிக்கலாக சொல்லுங்கள். நான் உடனே எல்லா பசங்களும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு BMW car வாங்குவோம். BMW காரோட விலை என்னன்னு தெரியுமா, அதுக்கு எவ்வளோ இனிஷியலாக கட்டணும்னு தெரியுமா, இஎம்ஐ எவ்வளோன்னு தெரியுமா, ஒரு சர்வீஸ்க்கு காஸ்ட் எவ்வளோ தெரியுமா, மண்டகாயம் தெரியுமா? ஒரு ஒரு நம்ம ஒரு வண்டியை சர்வீஸ் எடுத்துகிட்டு போகிறோம், வந்து ஃப்ரீ சர்வீஸ்ன்னு சொல்லி நமக்கு ஒரு மெசேஜ் வருது. நான் என்ன பண்ணுறேன், போய் வண்டியை விட்றேன். வண்டியை விட்டோன்னே ஒரு பில்லை கிழிச்சு கையில் கொடுக்குறேன். சரியா, 1,00,000 ரூபா கையில் இருக்குது. நான் உடனே அதை பார்த்துட்டு என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறேன். சார் இந்த வண்டியே கெத்தான வண்டி சார். டேய் என்னடா என்ன, நான் உடனே ஆஃப் ஆகிட்டேன். அங்கேருந்து வந்தேன். இது வந்து அந்த கோஆர்டினேட்டர்கிட்ட கேட்குறேன், என்ன சார் பில்லு இவ்வளோ போட்டுறீங்க அப்படின்னு கேட்டேன். சார் வண்டிக்கு ஏற்ற காசு தானே சார் போட முடியும், அந்த மாதிரி வண்டி சார் அது. எனக்கு ஒன்றுமே புரியல, லாஜிக்கே புரியல. பட்டு நம்மளை ஆஃப் பண்ணுறதா சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ப்ரைஸ் பண்ண மாதிரி பேசுகிறாங்களா, இல்லை அந்த வண்டிக்கு இவ்வளோ தான் ஆகும் அப்படின்றாங்களா? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஒரு ஃப்ரீ சர்வீஸ்ன்னு வந்துட்டு எவ்வளோ பணத்தை செலவு பண்ணுறோம், பட் இது இருக்குது இது இருக்குது இது இருக்குன்னு சொல்லும் போது அந்த இடத்துல வேற நம்ம சொல்ல முடியுமா? ஏன்னா வண்டி முக்கியம், வண்டி தானே முக்கியம், அவ்வளோ ட்ராவல் பண்ணுறோம், வண்டி தானே உயிரை காப்பாற்றுது. இப்போ புரியுதா உங்களுக்கு? பிஎம்டபிள்யூக்கு ஒரு சர்வீஸ்க்கு அவ்வளோ காசு ஆகுது. இதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. காருன்றது ஒரு கனவு, ஒரு ஃபெராரி, லம்போகினி, போர்ஷே, இதெல்லாம் செலவுகள். புரியுதா? ஒரு சர்வீஸ் உங்களுக்கு தெரியும், ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு டூ வீலர் சர்வீஸ் விட்டா என்ன ஆகும், ஒரு நார்மல் காரை விட்டா என்ன ஆகும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியல. அப்போ அது ஹை எண்ட் காருக்கு போகும்போது அவ்வளோ செலவுகள் ஆகும், இஎம்ஐ ஆகும், இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும், அதுக்கு நம்ம நிறைய உழைக்கணும். அது தேவையான்னு பாருங்கள். ஒரு நார்மலாக ஒரு BMW வாங்கினீங்க அப்படின்னா ஒரு இஎம்ஐக்கு ஒரு 1.25 லட்ச ரூபாய்க்கு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு 4000 ரூபா நீங்கள் வந்து சும்மா கொடுக்கணும். ஒரு வேளை சண்டே இருக்கலாம், சாட்டர்டே இருக்கலாம், உங்கள் கார் வீட்டில் இருக்கலாம், ட்ராவல் எல்லா நேரமும் ட்ராவல் பண்ணுறோம். உங்கள் வீட்டில் இருந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர்றதுக்கு எதற்கு ஒரு 4000 ரூபா? 4000 ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கே நீங்கள் ட்ராவல் செலவு பண்ண மாட்டீங்க கார் இல்லைனா. அப்போ கார்னு ஒன்று நீங்கள் வாங்கி வச்சு இனிஷியல் அமௌண்ட்டுன்னு ஒன்று கட்டி மேபி அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருந்தீங்கன்னா இன்னும் கஷ்டம். கார் வாங்குறதுக்கான இனிஷியல் அமௌண்ட்டே கடன் வாங்கினீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரு வட்டி போகும், அதுக்கப்புறம் இவன்ட்டு ஒரு வட்டி போகும், ஒரு மெயின்டெனன்ஸ் வரும், ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. ஆசைப்படலாம், ஆர்வப்படலாம், பட் என்றைக்குமே ஒரு லாஜிக் இருக்குது ஃபினான்ஸில். ஒரு பிஎம்டபிள்யூக்கு நீங்கள் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, 1 கோடி பிஎம்டபிள்யூக்கு நீங்கள் போகலாம், தப்பு கிடையாது. 10 கோடி உங்கள் பேங்க் பேலன்ஸ் இருந்தால் நீங்கள் 1 கோடி காருக்கு போகலாம். இதுதான் ஃபினான்ஷியல் கோலோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது என்னைக்கு நடக்கும்னு நினைக்கிறீங்க? அப்போ 10 கோடி ரூபா காரை வச்சுட்டு தான் ஒருத்தன் 1 கோடி பணக்காரன் வாங்குவான். ஆனால் நம்மளால என்ன தெரியுமா, வெறும் 10 லட்சத்தை வச்சுட்டு 1 கோடி கார் வாங்குவான், இன்னும் கடன் ஆகுவான். எந்த ஒரு ஸ்டேட்டஸும் நம்ம கூட வராது. இஎம்ஐ வந்து நிற்கும் 1ஆம் தேதி 5ஆம் தேதி. புரியுதா? அதை கொஞ்சம் யோசிங்க. இதெல்லாம் நீங்கள் சொல்லித் தரணும்.